அப்பனே ஸ்ரீ கோவிந்தா பார்சாரதி காப்பாத்துறா அப்பா.
என்ன பசி வயித்த கிள்றதா?
மனுஷ ஜென்மான்னு எடுத்தாச்சுன்னா பசி பட்னி எல்லாருக்கும் பொதுதான். நான் மட்டும் விதிவிலக்கு இல்லை. மடே, உங்கள் கையால் தெளிவு பண்ணு தான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். சாப்பிட்றதுக்கு பிரசாதமோ குடிக்கிறதுக்கு தேர்த்தமோ கோவில்லேருந்தே கொண்டு வந்துட்டேன். உங்கள் ஆற்றுலேருந்து ஒன்றும் எடுத்துக்கல, நன்னா பார்த்துக்கோ. ஆத்திரத்தை ஏண்டி பாத்திரத்து மேலே காமிக்கிற?
நான் ஒன்னும் ஆத்திரத்தை காமிக்கல, கை தவறி விழுந்துடுத்து.
என்ன ரீ ரெக்கார்டிங்கெல்லாம் பலமா இருக்கு? Any emotional drama?
வடா நாரதா, அவர் கையில் சிப்ளா கேட்டேன்னா உங்கள் கையில் வெத்தலை பொட்டி. பிரசாதத்தை கொஞ்சம் எடுத்துக்கோயேன்.
என்னது பெருமாள் கோயில் புளியோதரையா?
பின்ன என்ன மசால் தோசையா போடுவா மண்டு?
இந்த புளியோதரையை சாப்பிட்றதுக்கு நான் உங்காத்து வரைக்கும் வரணுமா? மடப்பள்ளிக்கு போனால் கிடைக்கிறது.
சரிதாண்டா, இந்த வயசுலையும் பெருமாள் கோயில் பிரசாதத்தை சாப்பிட்டுக்கிட்டு ஜீவனம் பண்ண முடியா வச்சிருக்கானே, அதுக்கே அவனுக்கு நான் 1000 கோடி நமஸ்காரம் பண்ணணும்டா.
நீர் இங்கே பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு பிடிவாதமாக இருக்கீர், அங்கே அவ சாப்பிடாமையே இருக்காளே.
யாரு
அம்மணி மாமி தான்.
அவன் ஏன் சாப்பிடல?
என்ன நீர் புரியாமல் கேட்கிறீர்? 5 வயசு பையன் அடம் பிடிச்சா அடிச்சு பணிய வச்சுடலாம். அவன் தோளுக்கு மேலே வளர்ந்துட்டான். ஓய், இந்த மாதிரி ஏதாவது உண்ணாவிரதம் இருந்துதான் அவனை படிய வைக்கணும்.
சொல்றத புரியும்படியா சொல்லி தொலையேன்.
ஏபி என்ன இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அம்மணி மாமி எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டா, அவன் கேட்கறதா தெரியல. இப்போ அவன் ஒத்துக்கிற வரைக்கும் நான் சாப்பிடவே போறது இல்லைன்னு பிடிவாதமா உண்ணாவிரதம் இருக்க ஆரம்பிச்சுட்டா.
ஏண்டா வெங்கட்டு, இந்த வயசுல உண்ணாவிரதம் இருந்தா உடம்பு தாங்குமா?
உனக்கு தெரியறது, தெரிய வேண்டியவாளுக்கு தெரிய மாட்டேங்கிறதே. இல்ல இல்ல சாரி, நான் உங்களை சொல்லல, அம்மணி மாமி தான் சொன்னேன்.
ஏண்டி ரங்கம், ஏண்டி இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? ஒன்று நன்னா தெரிஞ்சுக்கோ, ஏபியனோட வசதிக்கும் அந்தஸ்துக்கும் அவன் சரின்னு சொன்னா போறண்டி. வருஷ வரிசையா பொண்கள் போட்டி போட்டுனா வாத்து வாசலை வந்து கியூல நிப்பாடி. ஆனா அம்மணி பாட்டி, நீ தான் வாத்து மாட்டு பொண்ணா வரணும்ட்டு ஒத்த கால ஆசையா நிற்கிறாடி. நிறைவேற்றி வைக்கக்கூடாதா? ஏண்டி இப்படி வீணா அடம் பிடிக்கிற?
ஒன்று மட்டும் நிச்சயம், அம்மணி மாமிய என் சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரியும். அவன் மட்டும் ஒரு முடிவு எடுத்தா எடுத்தது தான், மாத்திக்கவே மாட்டா. அவ உயிரே போறதா இருந்தாலும் கவலைப்பட மாட்டா மனுஷி. அதான் நடக்கணும்னு விதி இருந்தா அப்படி நடந்துதான் ஆகணும்.
விதி இல்லடா அவங்கிட்டோ. இவா ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற வரட்டு பிடிவாதம். உனக்கு ஒன்று தெரியுமோ? பெருமாள் பிரசாதத்தை சுவீகரிச்சுக்காதவன் மகாபாவின்னு சொல்லியிருக்கு. அங்கே அந்த கிழவி வயசானவ, அவளே சாப்பிடாம உண்ணாவிரதம் இருக்கா. இங்கே எனக்கு என்ன சாப்பாடு வேண்டி கிடக்கு? அந்த பெருமாளே வந்து என்னை தண்டிச்சாலும் சரி, இனிமே நானும் சாப்பிட போகிறதில்ல. போ.
ஓய், நீர் வேணும்னே இப்படியெல்லாம் பண்றீர்.
போடா அசடு. வேணும்னா சாப்பிட்டுருக்க மாட்டேனா? வேண்டாங்கிறனால தூக்கி போட்டிருக்கேன். ஒன்று புரிஞ்சுக்கோ, தூங்குறவாளை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவாளை கட்டையை கொண்டு அடித்தாலும் எழுப்ப முடியாது. அவ்வளவு கல் மனசு. நீ வாடா.
செல்வி, சவாரி போயிட்டு வரேன்.
ட்ரிப்ளிகேன் போகலாமா?
போகலாம் சார். மீட்டருக்கு மேலே 5 ரூபா போட்டு தரீங்களா?
5 ரூபா என்ன, 10 ரூபாயை போட்டு தரேன்.
அப்போ உட்காருங்க.
கௌசி தானாவே தவறி போய் தான் அருவாமனையில விழுந்தாலே தவிர இவருக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உங்களை நான் ஜெயிச்சு காட்டுறேன். இன்னைக்கு சிரிக்கிற நீங்க ஒரு நாள் நீ உத்தமி, நான் தப்பு செஞ்சுட்டேன்னு உங்களை நான் கதறி அழ வைப்பேன். இந்தாங்க.
5 ரூபா சேஞ்ச் இல்லைம்மா.
அரசாங்கத்துல உங்களுக்கு கொடுக்குற சம்பளம் பத்தாதுன்னு இப்படி வேற சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேலா?
என்னம்மா சொல்கிறீங்க?
நீங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆளு, என்ன ஃபாலோ பண்றதுக்கு தான் இப்படி ஆட்டோ டிரைவர் கெட்டப்ல வந்திருக்கேன்னு நேக்கு நன்னாவே தெரியும்.
எப்படிம்மா கண்டுபிடிச்சிங்க? ஹேர் கட்ட வச்சா?
இல்ல, வழக்கமா ஆட்டோ டிரைவர்கள் எல்லாம் திருவல்லிக்கேணியிலிருந்து மயிலாப்பூர் வரத்துக்கு சுத்திண்டு தான் வருவா. நீங்க ஷார்ட்கட்ல வந்துட்டேலே, அதை வச்சுதான் சொன்னேன்.
என்னம்மா பண்ணுறது, மேலெடுத்த உத்தரவு.
உங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு 4 கண்ணுன்னா பொம்மை நாட்டிக்கு 1000 கண்ணு. சரி சரி, ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
மாமி.
யாரு? ரங்கநாயகியா?
நான் தான்.
உக்காரு.
பாத்து.
ம் ம்
எப்படி இருக்கேள்?
ஏதோ இருக்கேன்.
ஏபி எனக்கு இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
அவனுக்கு கால் கட்டு போடுற நேரம் வந்தாச்சு.
என்ன சொல்றேள்?
இல்லை, அவனுக்கு காலில் அடிபட்டிருக்கோன்னு கட்டை மாற்றி புதுக்கட்டு போடுற நாள் இன்னைக்கு. அதான் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான்னு சொல்ல வந்தேன்.
ஓ,
நீ என்ன நினைச்ச?
இல்லையே, நான் ஒன்றும் நினைக்கல. மாமி, நான் பண்ணது தப்புன்னு எல்லாரும் சொல்றா. ஆனா நேக்கு உங்க ஒப்பீனியன் தான் முக்கியம்.
என்ன பண்ண? யார் உன்னை என்ன சொன்னா? விளக்கமா சொல்லு.
நம்ம கும்பகோணத்து பக்கம் மோகன் லாடுன்னு பண்ணுவா. அத பண்ணி நம்ம கடையில வியாபாரம் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும்னு எனக்கு தோணித்து. அதனால நானும் பண்ணிட்டேன். ஆனா பாருங்கோ, எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டா.
இதுதானா?
நீங்க என்ன நினைச்சேல்?
இல்லையே, நானும் நினைக்கல.
சரி, செஞ்சது கொண்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு நன்னா இருக்கான்னு நீங்களா சொல்லுங்க.
ஏண்டி, என்னையே நீ மடக்க பார்க்குறியா? இரு இரு.
என்ன மாமி பேச்சே காணோம்? சாப்பிடறதுக்கு முன்னாடியே பயப்படுறேலா? ஒன்னும் ஆகாது மாமி, சாப்பிடுங்க.
அது இல்லடி, உன் கையால் நீ விஷத்தை கொடுத்தா கூட அமிர்தம்னு நினச்சி நான் சாப்பிடுவேன். கொடு.
உண்ணாவிரதமா இருக்கேள், உங்களை எப்படி சாப்பிட வச்சுட்டேன் பாருங்க.
ம், ரொம்ப நன்னா இருக்க. என்ன பேர் சொன்ன?
மோகன் லாடு.
மோகன் லாடு மாதிரி இல்லையே, அது இப்படி இருக்காதே, இது ரவா லாடு மாதிரின்னா இருக்கு.
மோகன் லாடு பண்ணணும்னு தான் ஆரம்பிச்சேன். அது ரவா லாடு ஆயிடுத்து போல இருக்கு. அதனால தான் கஸ்டமருக்கு பிடிக்கலையோ என்னமோ.
ம்,
பரவாயில்ல, இது எப்படி இருக்கு?
நீ செஞ்சதாச்சேம்மா. எங்க இன்னொன்று கொடு.
இந்தாங்கோ.
ம்.
மாமி, நேக்கு நேரம் எடுத்து கீழே எனக்காக ஒருத்தர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப நான் கிளம்புறேன். நான் வரேன் மாமி.
ஆ, போடி போ. பெருசா என்ன மடக்கிட்டதா நினைப்போ. என்ன ஆத்மா சாப்பிட்ட கடைசி சாப்பாடு உன் கையால இருக்கட்டும் தாண்டி வாங்கி சாப்பிட்டேன். நாராயண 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 நாராயண.
ஏண்டா பொது இடத்துல தம்மா அடிச்சிட்டு இருக்கிற?
சார் விடுங்க சார். தப்புன்ற விட்டுருவீங்க, தம் அடிக்கிறவனை பிடிச்சிக்கிட்டு அடிக்கிறீங்க. விடுங்க.
வா வந்து ஸ்டேஷன்ல வந்து சொல்லுவா, அப்பன் தெரியும் உனக்கு. போடானா நடுற முதல்ல தம்மு அடிக்கிறது இப்படி பந்தா பேச வர செஞ்சுட்டு இருக்கிற.
ரங்கம், உனக்கு பிடிச்ச மல்லிகைப்பூ.
டேய் கோவிந்தா, டேய் கோவிந்தா, டேய் விட்டுடுறா, வேண்டாம்டா. மகா பாவி, ஐயோ அம்மாளோ அம்மாளோ, கண்டாயிரம்
ஏல, யாரில் அது பூட்டி கிடக்கிற வீட்டுக்குள்ளே எட்டி பார்க்கறது? என்ன களவாங்க வந்திருக்கியா? ஏல திரும்பல. அடே கொலகார பாவி, நீ எங்கெல்லாம் மறுபடியும் இங்கே வந்த? இன்னும் என்ன கெடுதல் பண்ண வந்திருக்க? போலீஸ்
ப்ளீஸ் ப்ளீஸ் நடர, கத்தாதீங்க. நான் இப்போ திருந்திட்டேன். என்னை காட்டி கொடுத்துடாதீங்க. நான் ரங்கத்தை பார்த்து அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும். அதுக்கப்புறம் நானே போலீஸில் சரண்டர் ஆகிடுவேன்.
தம்பி, நீங்க சொல்றது
நிஜம்தான். ப்ளீஸ் என்னை நம்புங்க.
சரி, இங்கே எதுவும் பேச வேண்டாம், போலீஸ் நடமாட்டம் இருக்கு. வாங்க அந்தால போய் பேசுவோம். வாங்க வாங்க.
சாந்தாகாரம் புதகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாகாரம் ககனசேஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மிகாந்தம் கமலலயனம் யோகி பிரத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவஹரம் சர்வலோகைகநாதம் மேகஷ்யாமம் பீட்டகௌஸ்தேவாசம் ஸ்ரீவஸ்தாங்கம் கௌஸ்துபோஸ்பாத்திதாங்கம் புண்ணியோவேதம் புண்டரீகாயதக்ஷம் விஷ்ணும் வந்தே சர்வ.
பல்ஸ் ரேட் குறைஞ்சிருக்கு, பிபி இருக்கு. இப்படியே பிடிவாதமாக இருந்தாங்கன்னா என்னால் ஒன்றும் செய்ய முடியாது.
வேற என்ன பண்ணலாம் டாக்டர்?
அம்மாவை குணப்படுத்துறது உங்கள் கையில் தான் இருக்குது. முதல்ல அவங்கள சாப்பிட வைங்க. ஓகே?
ம்.
அப்பா, நாங்கெல்லாம் உமாச்சி கிட்ட பாட்டி சாப்பிடணும்னு வேண்டிக்கிட்டோம். நீங்கள் வேணா பாருங்களேன், பாட்டி கண்டிப்பாக எஞ்சி சாப்பிடுவாங்க. அப்பா, உமாச்சி கிட்ட வேண்டிண்டா அது நடக்கும் தானேப்பா?
குழந்தைகளா,
பாத்தீங்களா பாத்தீங்களா, பாட்டி சாப்பிடறதுக்காக தான் கூப்பிடுறாங்க. வாங்கடி. பாட்டி, என்ன பாட்டி சாப்பிடுறீங்க?
பெருமாள், உங்க அப்பா மனசு மாறணும், ரங்கநாயகி இந்த ஆத்துக்கு வரணும்னு வேண்டிக்கோங்க. அது நடந்தா தானா நீங்க வேண்டின்றதெல்லாம் நடக்கும்.
என்ன பாட்டி இதெல்லாம்?
ப்ளீஸ் பாட்டி, சாப்பிடுங்க பாட்டி.
பாட்டி, உங்களை விட்டா எங்களுக்கு யார் பாட்டி இருக்கா?
ஆமாம் பாட்டி, ப்ளீஸ் பாட்டி,
ப்ளீஸ் பாட்டி, ஒரு கிளாஸ் பாலாவது குடிங்க பாட்டி.
பாட்டி, ஒரு வாய்
எங்களுக்காக ஒரு வாய்
ப்ளீஸ்
பாலாவது குடிங்க
சாப்பிடுங்க
பாட்டி,
பாட்டி.
பாட்டி.
பாட்டி ப்ளீஸ் பாட்டி,
ப்ளீஸ் பாட்டி, ப்ளீஸ்
பாட்டி ப்ளீஸ்
பாட்டி
சாப்பிடுங்க
பாட்டி,
ப்ளீஸ் பாட்டி, ஏதாவது
பாட்டி.
பாட்டி
ஒரு வாய் சாப்பிடுங்க
சாப்பிடுங்க பாட்டி.
ஏதாவது சாப்பிடுங்க பாட்டி.
பாட்டி.
ப்ளீஸ் பாட்டி,
ஒரு கிளாஸ்
பாட்டி
பாட்டி
பாலாவது குடிங்க
சாப்பிடுங்க
ப்ளீஸ் பாட்டி,
பாட்டி. ப்ளீஸ் பாட்டி,
பாட்டி, ப்ளீஸ் பாட்டி.
பாட்டி ஒரு வாய் சாதமாவது சாப்பிடுங்க பாட்டி.
ப்ளீஸ் பாட்டி, ப்ளீஸ்
ஆமா பாட்டி,
ப்ளீஸ் பாட்டி,
பாட்டி,
சாப்பிடுங்க
பாட்டி பாட்டி
ப்ளீஸ்
பாட்டி,
சாப்பிடுங்க பாட்டி.
ப்ளீஸ் பாட்டி,
சாப்பிடுங்க பாட்டி.
ப்ளீஸ் பாட்டி, பாட்டி
ப்ளீஸ் பாட்டி,
ஆமா பாட்டி,
சாப்பிடுங்க பாட்டி.
எங்களுக்காக
நீங்க இல்லைன்னா நாங்க
சாப்பிடுங்க பாட்டி.
ஒரே ஒரு வாய்
இல்ல பாட்டி.
பாட்டி ப்ளீஸ் பாட்டி.
சாப்பிடுங்க பாட்டி.
ப்ளீஸ் பாட்டி, பாட்டி சாப்பிடுங்க பாட்டி.
பாட்டி நீங்க தான் எங்களுக்கு எல்லாமே பாட்டி.
பாட்டி நீங்க சாப்பிடலன்னா நாங்களும் சாப்பிட மாட்டோம் பாட்டி.
அம்மாவும் நீங்க தான் பாட்டி, பாட்டியும் நீங்க தான்.
ப்ளீஸ் பாட்டி, எனக்காக சாப்பிடுங்க பாட்டி.
ப்ளீஸ் பாட்டி, உங்களை விட்டா எங்களுக்கு வேற யார் பாட்டி?
என்கிட்ட போட்ட சபதத்தில் அவ ஜெயிச்சிட்டா. நீ உத்தமி நல்லவன் அவ காலில் விழுந்து கதறணும். அப்பதான் நடர நான் செஞ்ச பாவம் போகும்.
காலம் கடந்து வந்திருக்கீங்களே தம்பி.
நான் ஒன்று சொல்லுதேன் செய்யுங்களேன். பேசாமல் எங்கேயாவது போயிருங்க. போலீஸ்கிட்ட சிக்க வேண்டாம். எங்கேயாவது கண்ணுக்கு காணாமல் போயிடுங்க. உங்களுக்கு செலவுக்கு பணம் காசு எதுவும் வேணாலும் நான் கொடுத்துடுறேன்.
நாடார, நான் ரங்கத்தை பார்க்கணும்.
ஆ, அது மட்டும் வேண்டாம் தம்பி.
ரங்கநாயகி என் பொண்டாட்டி, நான் அவளை பார்க்கணும்.
<laughs> உங்க பொண்டாட்டியா? இந்த ஞாபகம் முதலே இல்லாமல் போச்சு தம்பி. இப்போ அவிய ஏபி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கை நடத்த போறாங்க. நீங்க அதுக்கு தடையெல்லாம் போயிருங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் தம்பி, இவ்வளோ நாள் நீங்க கெட்டவனா இருந்து அவிய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ நல்லவனா மாறி அவிய வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க.
ரங்கநாயகி இதுக்கு
இன்னும் சம்மதிக்கல, ஆனால் சீக்கிரம் சம்மதிச்சிடுவாங்க. அதுக்கு தடையா நீங்க வந்துடாதீங்க தம்பி. தம்பி, நான் ரங்கநாயகி அம்மாவை பார்த்தது பழகுனதெல்லாம் கொஞ்ச நாளாக தான். ஆனால் இந்த கொஞ்ச நாளைக்குள்ளேயே எனக்கு என்னமோ அவிய மேலே ஒரு தங்கச்சி மாதிரி பாசம் வந்துட்டு, மூணாவது மனுஷன் நானே அவிய நல்லா இருக்கணும்னு நினைக்கும்போது நீங்கள் தம்பி ரொம்ப நேரம் நம்ம ரெண்டு பேரும் இங்கே நின்று பேசிக்கிட்டு இருந்தா எல்லாருக்கும் ஒரு மாதிரி சந்தேகம் வரும். போலீஸ் நடமாட்டம் குறைஞ்ச உடனே நீங்கள் இங்கேருந்து போயிடுங்க, அதான் நல்லது. ஆ?